நாக்க காட்டுடி.
வான்னு சொல்லு.
டேய் இங்க வா. டியா.
என்ன என்ன? வா
அவ கூட்டாதான் திரும்புவியோ, நான் கூட்டா திரும்ப மாட்டியோ?
வா.
நாக்க காட்டுடி.
நாக்கு கட்டு. பசி எடுக்குதா? பசியா எடுக்குதே.
அடே அப்பா அவளுக்கு பசி எடுக்கல, நாக்கு அதெல்லாம் ஆமா அப்பா அவளுக்கு நாக்க காட்டல, அப்பா அவளுக்கு பசி இல்லை.
பசி எடுக்கல, தொட்டு விடு. போ சொல்லு. ஆமாம்,
அப்ப தண்ணி கொடுக்காத,
பசி எடுக்கிறியா?
கழனி தண்ணி வேணாம்.
ஏன் பசி எடுக்கிறியா?
இல்லை வைக்க மாட்டேன், அவளுக்கு வைக்க மாட்டேன்.
வைக்க மாணவா? தண்ணி மானமா உனக்கு? தண்ணி மானமா?
பாக்குறா பாரு,
தண்ணி வேணாமா? தண்ணியா வேணும்?
சேவுக்கு நாளைக்கு அடிச்சுட்டே இருக்குது.
தண்ணி வேணுமா? தண்ணி வேணுமா?
இந்த பாரு நாக்க பாரு.
தூக்கி போய் வை சேவை.
தண்ணி வேணுமா? நான் உனக்கு எடுத்து வரேன் என்ன? ஆ, தண்ணி வேணுமா? அடி உனக்கு தண்ணி வேணுமா? இப்போ வானாண்ட போ.
அப்போ வானாண்டா போ.
போ, நாக்க கட்ட மாட்டேங்கிறா.
ம்,
இந்த பையன் சங்கூதரடி.
ம்
ஆ, நான் இவ்வளோ நேரம் கேட்குறேன், எனக்கு பதில் தெரியா?
பாரு, அவ கூப்பிட்டதும் சவுண்ட் உனக்கு வருதே இங்க இருந்து.
உமா கூப்பிட்டா மட்டும் உனக்கு சவுண்ட் வருதா?
வா
ஆ,
வா, ஓடியா. தனியா வேணாம் அம்மா, தனியா வேணாம், தனியா வேணாம்.
கூப்பிட்டதும் அழகா திரும்பி பாக்குறா பாரு.
ஆ, தண்ணி வேணுமா?
கொண்டா, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
போய் எடுத்துக்கோ.
இங்கயா தண்ணி வேணுமா?
அந்த ட்ரம்மு கிட்ட,
கீழே கீழே விழுந்துடாத, பார்த்து போ.
என்ன முக்கிட்ட
அந்த பக்கம் ட்ரம்மு கிட்ட இருக்குது. சோத்தை எடுத்துட்டு வரட்டேன் கணக்குலையே.
எடுத்துட்டு வா. கொஞ்சம் சாப்பிடுவோம்.
என்ன சாப்பிட்டானே என்னன்னு தெரியலையே. தண்ணி எடுத்துட்டு வருவா என்ன? சேவக்கம்மா பாவம்மா, சேவக்கம்மாக்கு நம்மளுக்கும் எல்லாருக்கும் துவாக்கல நாளைக்கு. நான் நாளைக்கு எல்லாருக்கும் துவாக்கல. கையில் ரூபாய் இல்லை அம்மாக்கு. பத்தியா அம்மாக்கு துவா கேட்டியா? எல்லாருக்கும் துவா கேளு.
அவன் மனசுக்குள்ள இல்ல, அவன் மனசுக்குள்ள நினைக்கிறான், வைக்கிறது பழைய கஞ்சி இவ்வளவுக்கு கொழுப்பா பாருன்னு.
ஒரு ரூபா கூட இல்லை.
வேணுமா?
இந்த பாரு நாக்க பாரு, நாக்க பாரு.
ஆ, இங்கயா?
இவ்வளவு நாள் வராத நாக்கு கழனி தண்ணியை பார்த்தது நாக்க பாரு.
ஆ, இப்போ வருது பாரு. லோடு லோடு தரேன். அங்க போ, அங்கன போ, அங்க வா, அங்க வா, வா, அங்க வா, வா, இங்க வா, வா, உட்காரு, உட்காரு, குடி.